Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் ஒருவனுடைய ஜாதகத்தில் நல்ல வீட்டில் இருக்கும் கிரகங்கள் அவனுக்கு ஏராளமான நன்மையை செய்கின்றன என்பது நியாயமானது. ஆனால் ராமாயணம் படித்தால் நல்லது அல்லாத வீடுகளில் இருக்கும் கிரகங்களும் நன்மை தரும் வீட்டில் இருக்கும் கிரகங்களைப் போலவே நன்மை செய்யும் என்று மகா பெரியவா சொன்னதை தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணத்தை படித்தால் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லும் பகுதிக்கு பலஸ்ருதி என்று பெயர். நல்ல மக்களை பெறுவார்கள், வேண்டிய வரன்களை அடைவார்கள், பிரிந்து போனவர்கள் ஒன்று கூடுவார்கள் என்றெல்லாம் வரிசையாக சொல்லிவிட்டு விநாயகாச்ச சாம்யந்தி கிருஹே திஷ்டத்யஸ்வை என்ற ஒரு வரியும் வருகிறது. இந்த இடத்தில் விநாயகா என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? பொதுவாக தடங்கல்கள், இடையூறுகள் என்று சொல்வது வழக்கம். ஆனால் மகா பெரியவா சொன்ன விளக்கத்தை இப்போது தெரிந்து கொள்ளலாம். சுப இதர ஸ்தானேசு ஸ்திதானாம் கிரகாணாம் தோஷ சாம்யந்தி சுபஸ்தானேசு ஸ்திதானாம் கிரகாணாம் ஆனுகூல்யம் யதா ஜாயதே தவைத சுபேதர ஸ்தானேசு ஸ்திதானாம் கிரகாணாம் ஆனுகூல்யமபி லப்யதே இத்யர்த்த. இளையாத்தங்குடியில் மகாபெரிவா தங்கியிருந்தபோது வித்வான்கள் நிறைந்திருந்த ஒரு சதசில் பெரியவா இந்த விளக்கத்தை அளித்தார்கள். வழக்கமாக வந்துள்ள விரிவுரைகளை கற்று தேர்ந்துள்ள அறிஞர்களுக்கு வழக்கமான பொருள்தான் மனதில் தோன்றுகிறதே தவிர நுட்பமான ஆராய்ச்சியில் அவர்கள் மனதை செலுத்துவதில்லை. ராமாயணத்தை படிப்பதாலும் கேட்பதாலும் விநாயகா சாமியந்தி ஒருவனுடைய ஜாதகத்தில் நல்ல வீட்டில் இருக்கும் கிரகங்கள் அவனுக்கு ஏராளமான நன்மையை செய்கின்றன என்பது நியாயமானது. ஆனால் ராமாயணம் படித்தால் நல்லது அல்லாத வீடுகளில் இருக்கும் கிரகங்களும் நன்மை தரும் வீட்டில் இருக்கும் கிரகங்களைப் போலவே நன்மையை செய்யும் என்று அர்த்தம் என்று மகா பெரியவா பொருள் சொன்னார். இந்த நிகழ்ச்சியை படிப்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் விநாயகா சாமியந்தி ஜகத்குரு அனுகிரகாத் என்று மகா பெரியவா போல வாக்கு கொடுக்கலாம்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இதுபோல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், மகா பெரியவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். Thank you.